ஆக்கும் கடவுள், காக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள் அப்படின்னு கடவுளை மூணு விதமாக பிரிச்சுட்டாங்க. இது என்ன ஆக்கும் கடவுள் அப்படின்னா அதுக்கு பிரம்மா, காக்கும் கடவுள் அப்படின்னா மகாவிஷ்ணு, அழிக்கும் கடவுள் அப்படின்னா சிவம் அப்படின்னு வச்சுக்கினாங்க. ஆனால் உண்மை அறியாதவங்க ஆக்கும் கடவுள்னு ஏன் சொன்னோன்னா, பிறப்பு வரும்போது அது ஒரு பொருள் உருவாகுது, அதனால் அது ஆக்கும் கடவுள். அது எந்த வழியில் உருவாகுது அப்படின்னா பிரம்மானா உயிர், பிரம்மானா உயிர்.
உயிர்.
அந்த ஒரு உயிர் உலகத்தில் உதயமானதால் ஆக்கும் கடவுள் அத்தனை. இப்போ அந்த உயிர் உலகத்தில் வந்த உடனே அதை ஆக அன்ன ஆகாரம் இல்லாத வாழ முடியாது. அது முதல்ல அதானே தேவை, அது இருந்தால் தானே வாழும். அப்போ அதுக்கு முதல்ல தண்ணி, பால், சாப்பாடு பல விதங்கள் கொடுக்கும்போது அது சாப்பிட்டு வளருது. இந்த சாப்பிட்டு வளர்றதால காக்கும் கடவுள்னு வச்சிட்டான். அடுத்தது சிவம் அழிக்கும் கடவுள்னு வச்சாங்க. இங்கே தான் தப்பு பண்ணிட்டான். எப்போவுமே சிவம் யாரையுமே அழிச்சதே கிடையாது. ஏன்னா சிவம்னா உலகம்னு அர்த்தம். ருத்திரன்றவன் தான் அழிக்கிறது. ருத்திரன்னா இருதயம். இருதயத்தில் இருக்கிற இந்த பிராணன் வெளியே போயிடுச்சுன்னா நீ கெட்டுட போயிட்ட. அதனால் உலகத்தில் மனிதனுடைய மறைவு ஒன்று ஆக்குச்சு, ஒன்று காத்துது, ஒன்று மறைக்குது. மறைக்கும் கடவுள் ருத்திரன். இது புரியாமல் நம்ம கடவுள் போய் நம்மளை அழிக்குமா? நம்ம நல்லா வாழணும்னு அது விரும்புது, நம்ம நல்லா வாழணும்னு அதுக்கிட்ட நம்ம கேட்குறோம், வழிபடுறோம். நம்மளை அழிக்குமா? நம்மளுடைய அழிவுக்கு அடிப்படை நாமே. எல்லா பொருளுக்கும் ஒரு காலகட்டம் உண்டு. இப்போ ஒரு தென்னை மரம் சின்ன செடி வச்சோம். அந்த செடியினுடைய வளர்ச்சி ஒரு 40 அடி. 40 அடி வரைக்கும் வளர்ந்த தென்னை மரம் அப்புறமா ஒரு 100 அடி வளருமானா வளராது, அதோடு நின்றுடும். அதே மாதிரி ஒரு பனை மரம்.